வணக்கம். மாரியப்பன் வானிலை அறிக்கை இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஆகஸ்ட் மாதம் பன்னிரெண்டாம் தேதி திங்கட்கிழமை வானிலை அறிக்கை. வானிலை தமிழகத்தில் இன்று அதிகாலை நேரங்களில் ஒரு சில இடங்களில் மழை கிடைத்தாலும் காலை எட்டு மணிக்கு பிறகு படிப்படியாக மழை விலகி மீண்டும் மாலை நேரங்களில் படிப்படியாக மழை அதிகரிக்க வாய்ப்புள்ளது. முதலில் கேரளாவிலும் அதுக்கடுத்து மேற்கு தொடர்ச்சி மலை, மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்கள், உள் மாவட்டங்கள் என்று படிப்படியாக தமிழகத்தில் அதிகாலை வரை மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. இன்றும் தமிழகத்தில் பெரும்பாலான இடங்களில் கனமழையாகவும் காற்று பகுதிக்கும் கனமழை கிடைக்க வாய்ப்புள்ளது. ஓரிரு இடங்களில் மிக கனமழையும் என்று எதிர்பார்க்கலாம். ஆகஸ்ட் பன்னிரெண்டாம் தேதி திங்கட்கிழமை வானிலை அமைப்பு. தமிழகத்தில் தமிழகம் மன்னார் வளைகுடா இணைக்கும் விதமாக காற்றுச் சுழற்சி நிலை கொண்டுள்ளது. இந்த நிகழ்வு தொடர்ந்து நிலை கொண்டு தமிழகம் வழியாக வடக்கு நோக்கி பயணிக்க வாய்ப்புள்ளது. மேலும் இலங்கைக்கு தெற்கு பகுதி வளிமண்டல மேலடுக்கு சுழற்சி நிலை கொண்டது. இந்த நிகழ்வு குமரிக்கடல் வழியாக மாலத்தீவுக்கு வடக்கு வழியாக லட்சத்தீவுக்கும் இடைப்பட்ட இடத்தில் மேற்கு நோக்கி பயணிக்க வாய்ப்புள்ளது. மேலும் அடுத்தடுத்த நிகழ்வு குமரிக்கடல் வழியாக வளிமண்டல சுழற்சி பயணிக்க வாய்ப்புள்ளது. ஆகஸ்ட் பதினேழாம் தேதி ஒரு நிகழ்வு காற்று சுழற்சியாக குமரிக்கடல் வழியாக அரபிக்கடலை சென்ற பிறகு கேரளா அருகே அந்த நிகழ்வு சற்று லட்சத்தீவு பகுதி சென்ற பிறகு தீவிரமடையும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. அந்த நிகழ்வு கேரளா வடக்கு கேரளா சென்ற பிறகு தீவிரமடைந்து மேற்கு நோக்கி பயணிக்க வாய்ப்புள்ளது. மேலும் ஒரு நிகழ்வு ஆகஸ்ட் பத்தொன்பதாம் தேதிக்கு பிறகு கேரளா அருகே தீவிரமடைய இருக்கிறது. அடுத்தடுத்த நிகழ்வு கேரளாவுக்கு மேற்கு பகுதியில் அரபிக்கடலில் தீவிரமடைந்து மேற்கு நோக்கி பயணிக்க வாய்ப்புள்ளது. இதன் காரணமாக வருகிற நாட்களில் தமிழகத்தில் ஒரு நல்ல மழைப்பொழிவு கிடைத்தாலும் கேரளாவுக்கும் தென்மேற்கு பருவமழை ஆகஸ்ட் பதினேழாம் தேதி தீவிரமடையும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. தமிழகத்திலும் தொடர்ந்து மழை, வெப்பச்சலன மழை, தென்மேற்கு பருவமழையோடு இணைந்த வெப்பச்சலன மழை கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. வரக்கூடிய நாட்களில் தமிழகத்தில் ஒரு பரவலான மழைப்பொழிவு, அதுவும் ஆகஸ்ட் இருபத்தி இரண்டாம் தேதி வரை ஒரு பரவலான மழைப்பொழிவு தமிழகத்தில் கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. ஆகஸ்ட் இருபத்தி இரண்டாம் தேதிக்கு பிறகு ஆந்திராவுக்கும் ஒடிசாவுக்கும் இடைப்பட்ட இடத்தில் வங்கக்கடலில் ஒரு காற்று சுழற்சி உருவாக வாய்ப்புள்ளது. அந்த நிகழ்வு தென்மேற்கு பருவமழை தீவிரப்படுத்தும் என்பதால் தமிழகத்தில் படிப்படியாக வெப்பச்சலன என்பது தீவிரம் குறையும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. அதற்கு முன்னதாக தமிழகத்தில் ஒரு பரவலான மழைப்பொழிவு அனைத்து மாவட்டங்களுக்கும் கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இன்று ஆகஸ்ட் பனிரெண்டு திங்கட்கிழமை தமிழகத்தை பொறுத்தவரை ஒரு பரவலான மழைப்பொழிவு காற்று பகுதிக்கும் கனமழை, மிக கனமழை வரை எதிர்பார்க்கலாம். முதலில் இன்று மேற்கு தொடர்ச்சி மலை கேரளாவில் மழை தொடங்க இருக்கிறது. அதன் பிறகு மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்களுக்கு மதியம் இரண்டு மணிக்கு பிறகு மழை தொடங்க இருக்கிறது. மேலும் மத்திய மாவட்டங்கள், டெல்டா மாவட்டங்கள், கர்நாடக எல்லையோர மாவட்டங்கள், சென்னை சுற்றியுள்ள மாவட்டங்களுக்கு என்று படிப்படியாக மழை மாலைக்கு பிறகு அதிகரிக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. கன்னியாகுமரி மாவட்டத்தில் இன்று ஒரு பரவலான மழைப்பொழிவு அங்கங்கே அங்கங்கே கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. திருநெல்வேலி மாவட்டத்திலும் இன்று பரப்பில் அதிகரித்து கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. தூத்துக்குடி மாவட்டத்திலும் இன்று பரப்பில் அதிகரித்து கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. தென்காசி மாவட்டத்திலும் இன்று பரப்பில் அதிகரித்து கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. வால்பாறை, கொடைக்கானல், நீலகிரி இந்த இடங்களை பொறுத்தவரை கனமழை ஓரிரு இடங்களில் மிக கனமழையும் எதிர்பார்க்கலாம் என்று வால்பாறையை பொறுத்தவரை. மேலும் மேற்குத்தொடர்ச்சி மலைகளிலும் இன்று கனமழை ஓரிரு இடங்களில் மிக கனமழை, கேரளாவிலும் கனமழை ஓரிரு இடங்களில் மிக கனமழை வரை எதிர்பார்க்கலாம். விருதுநகர் மாவட்டத்தை பொறுத்தவரை விருதுநகர் மாவட்டம் இன்று பரப்பில் அதிகரித்து கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் ராமநாதபுரம், புதுக்கோட்டை, சிவகங்கை, மதுரை இந்த இடங்களை பொறுத்தவரை பெரும்பாலான இடங்களில் கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. ஓரிரு இடங்களில் மிக கனமழை வரை எதிர்பார்க்கலாம். தேனி மாவட்டத்திலும் இன்று பரப்பில் அதிகரித்து கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. திருச்சி, அரியலூர், பெரம்பலூர், கரூர், நாமக்கல் இந்த மாவட்டங்களுக்கும் இன்று பரப்பில் அதிகரித்து கனமழை ஓர் இரு இடங்களில் மிக கனமழையும் எதிர்பார்க்கலாம். தஞ்சாவூர், நாகப்பட்டினம், முத்துப்பேட்டை, வேதாரண்யம், திருவாரூர், மயிலாடுதுறை, சீர்காழி, சிதம்பரம், வேளாங்கண்ணி, கும்பகோணம், நெய்வேலி இந்த இடங்களுக்கெல்லாம் இன்று பரப்பில் அதிகரித்து கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. கோயம்புத்தூர் மாவட்டத்திலும் இன்று பரப்பில் அதிகரித்து கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. தெற்கு பகுதி பொள்ளாச்சி, கிணத்துக்கடவு, தாராபுரம், உடுமலைப்பேட்டை, பெரியநகமம், பல்லடம், அன்னூர், மேட்டுப்பாளையம் இந்த இடங்களுக்கெல்லாம் இன்று பரப்பில் அதிகரித்து கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. நேற்றை விட இன்று கூடுதலான பரப்பில் பொள்ளாச்சி கணவாய் பகுதிக்கு மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. திருப்பூர், ஈரோடு, சேலம், தருமபுரி, கிருஷ்ணகிரி இந்த இடங்களுக்கும் ஒரு பரவலான மழைப்பொழிவாக கிடைக்க வாய்ப்புள்ளது. கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. சென்னை, தாம்பரம், விழுப்புரம், செங்கல்பட்டு, மதுராந்தகம், திருவண்ணாமலை, ராணிப்பேட்டை, கள்ளக்குறிச்சி, திருப்பத்தூர், வேலூர், காஞ்சிபுரம் இந்த இடங்களுக்கெல்லாம் பரப்பில் அதிகரித்து கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. இந்த இடங்களை பொறுத்தவரை வருகிற நாட்களில் அனைத்து நாட்களும் மழை கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இனி வரக்கூடிய நாட்களில் தமிழகத்தில் அனைத்து நாட்களும் எல்லா இடங்களுக்கும் மழை கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. தமிழகத்தை பொறுத்தவரை சென்னைக்கு மட்டுமல்ல, தமிழகம் முழுவதுமே வரக்கூடிய நாட்களில் அனைத்து நாட்களும் ஆகஸ்ட் இருபத்தி இரண்டாம் தேதி வரை ஒரு பரவலான மழைப்பொழிவு கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. மேலும் புதுச்சேரி, கடலூர், காரைக்கால் இந்த இடங்களுக்கும் இன்று ஒரு நல்ல மழைப்பொழிவு கிடைக்க வாய்ப்புள்ளது. இன்று தமிழகத்தை பொறுத்தவரை அனைத்து மாவட்டங்களுக்கும் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. எந்த மாவட்டமும் ஒதுக்க வாய்ப்பு இல்லை. அதிலும் ஓரிரு இடங்களில் மிக கனமழையும் எதிர்பார்க்கலாம்.
இன்று ஆகஸ்ட் பனிரெண்டாம் தேதி திங்கட்கிழமை. நாளை ஆகஸ்ட் பதிமூன்றாம் தேதியும் தமிழகத்தில் அனைத்து மாவட்டங்களுக்கும் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. குமரிக்கடல் வழியாக அடுத்தடுத்து மேலடுக்கு சுழற்சி மேற்கு நோக்கி அரபிக்கடல் நோக்கி பயணிக்க வாய்ப்புள்ளது. இதன் காரணமாக ஆகஸ்ட் பதினேழாம் தேதி வரை தமிழகத்தில் ஒரு பரவலான மழைப்பொழிவாக கிடைக்க வாய்ப்புள்ளது. ஆகஸ்ட் பதினேழாம் தேதிக்கு பிறகு குமரிக்கடல் வழியாக ஒரு வளிமண்டல மேலடுக்கு சுழற்சி மேற்கு நோக்கி பயணிக்க வாய்ப்புள்ளது. அந்த நிகழ்வு அரபிக்கடல் சென்ற பிறகு லட்சத்தீவை சென்றடைந்த பிறகு தீவிரமடைய இருக்கிறது. தீவிரமடைந்து அந்த நிகழ்வு மேற்கு நோக்கி பயணிக்கும் என்பதால் தென்மேற்கு பருவமழை சற்று தீவிரமடையும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. மேலும் ஒரு நிகழ்வு ஆகஸ்ட் பத்தொன்பதாம் தேதிக்கு பிறகு ஒரு நிகழ்வு தீவிரமடைய இருக்கிறது. அந்த நிகழ்வும் இரு நிகழ்வுகளும் சற்று கேரளாவுக்கு கனமழை மிக கனமழை வரை கொடுக்க வாய்ப்புள்ளது. மேலும் தென் மாவட்டங்களுக்கும் சற்று கூடுதலான மழைப்பொழிவு ஆகஸ்ட் இருபது, இருபத்தி ஒன்று, இருபத்தி இரண்டு தேதிகளில் மழை கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. உள் மாவட்டங்களுக்கும் தமிழகத்தில் பெரும்பாலான இடங்களில் வெப்பச்சலன மழை தொடரும். தென்மேற்கு பருவமழையோடு இணைந்த வெப்பச்சலன மழை தொடரும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. ஆகஸ்ட் இருபத்தி இரண்டாம் தேதிக்கு பிறகு வங்கக்கடலில் ஆந்திராவுக்கும் ஒடிசாவுக்கும் இடைப்பட்ட இடத்தில் காற்றுச் சுழற்சி உருவாக வாய்ப்புள்ளது. இதன் காரணமாக தென்மேற்கு பருவமழை தொடர்ந்து தீவிரமடைய வாய்ப்புள்ளது. தமிழகத்தில் வெப்பச்சலனம் என்பது தீவிரம் குறைய வாய்ப்புள்ளது. கடலோர மாவட்டங்கள், சென்னை சுற்றியுள்ள மாவட்டங்கள், கர்நாடக எல்லையோர மாவட்டங்களுக்கு தொடர்ந்து வெப்பச்சலன மழை ஆகஸ்ட் இருபத்தி இரண்டாம் தேதிக்கு பிறகும் தொடரும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. கணவாய் பொறுத்தவரை ஆகஸ்ட் இரண்டாம் தேதிக்கு பிறகு தென்மேற்கு பருவமழை தீவிரமடையும் பொழுது லேசான சாரல் மழை கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. ஆகஸ்ட் இருபத்தி இரண்டாம் தேதி வரை தமிழகத்தில் ஒரு பரவலான மழைப்பொழிவு கணவாய் பகுதியாக இருந்தாலும் சரி, மத்திய மாவட்டங்கள் இருந்தாலும் சரி, சென்னை சுற்றியுள்ள மாவட்டங்களாக இருந்தாலும் சரி, ஒரு பரவலான மழைப்பொழிவு ஆகஸ்ட் இருபத்தி இரண்டாம் தேதி வரை கிடைக்க வாய்ப்புள்ளது. அதிலும் ஆகஸ்ட் பத்தொன்பதாம் தேதிக்கு பிறகு மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்களுக்கும் மேற்கு தொடர்ச்சி மலை கேரளாவுக்கும் சற்று கூடுதலான மழைப்பொழிவாக அமையும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இன்று ஆகஸ்ட் பன்னிரெண்டாம் தேதி தொடங்கும் மழை ஒரு பரவலான மழைப்பொழிவாக காற்று பகுதிக்கு கிடைக்கும் மழை ஆகஸ்ட் இருபத்தி இரண்டாம் தேதி வரை ஒரு பரவலான மழைப்பொழிவாக காற்று பகுதி கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. ஏற்கனவே உள் மாவட்டங்களில் மழை பரப்பில் அதிகரித்த இடங்களில் மழை கிடைத்துக் கொண்டிருக்கிறது. தொடர்ந்து உள் மாவட்டங்களுக்கும் ஆகஸ்ட் இருபத்தி இரண்டாம் தேதி வரை ஒரு பரவலான மழைப்பொழிவாக கிடைக்க வாய்ப்புள்ளது. காற்றின் வேகத்தை பொறுத்தவரை காற்றின் வேகம் வரக்கூடிய நாட்களில் சற்று அதிகரித்தாலும் தொடர்ந்து மீனவர்கள் மீன்பிடிக்க மாலை நேரங்களில் சற்று சவாலாக இருக்க வாய்ப்புள்ளது. குமரிக்கடல், மன்னார் வளைகுடா, வங்கக்கடலை பொறுத்தவரை காலை நேரங்களில் முப்பத்தி ஐந்து முதல் நாற்பத்தி ஐந்து கிலோமீட்டராகவும் மாலை நேரங்களில் ஐம்பத்தி ஐந்து கிலோமீட்டர் வரை காற்றின் வேகம் இருக்க வாய்ப்புள்ளது. இதன் காரணமாக மாலை நேரங்களில் மீனவர்கள் மீன்பிடிக்க சற்று சவாலாக இருக்க வாய்ப்புள்ளது. இன்றைய சூரிய உதயம் இன்று ஆகஸ்ட் மாதம் பனிரெண்டாம் தேதி காலை சூரியன் உதயமாகும் நேரம் காலை ஆறு மணி பதினோரு நிமிடம். மாலை சூரியன் அஸ்தமாகும் நேரம் மாலை ஆறு மணி முப்பத்தி ஏழு நிமிடம் வளர்பிறை. மேலும் தமிழகத்தில் மழை பெய்யும் இடத்தில் காற்றின் வேகம் சற்று அதிகரித்து காணப்படும். அதிகபட்சம் முப்பது முதல் நாற்பது கிலோமீட்டர் வரை தரைக்காற்று இருக்கும் மழை பெய்யும் இடத்தில். தொடர்ந்து வானிலை அறிக்கையை கேட்டு பயன்பெறுங்கள். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.